இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அந்த அம்புல இருக்க ரெக்கையை பாதி கடிச்சிருவா. அதை விட்டதுக்கப்புறம் நேராக போய் சடனாக டேன் ஆகி அங்கே இருக்க பறவை அட்டாக் பண்ணிடும். இந்த மாதிரி அம்பு விடுறது அந்த பொண்ணு ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பா.
ஏ
ஏன்னா இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா கூட காட்டிலே வாழ்ந்துட்டு இருப்பா. அங்கே இருக்க மிருகங்கள் தான் வேட்டையாடிட்டு இருப்பா. இந்த பொண்ணு அந்த காட்டில் பறந்துட்டு இருக்க பறவை கூட அந்த வில்ல வச்சு அசால்ட்டாக வேட்டையாடுவா.
பா
இந்த பொண்ணு எப்போ காட்டுக்குள்ளே வந்தாலும் இவ ஏதாச்சும் வேட்டையாடிட்டு தான் போவா.
இந்த
இவ பேகு ஃபுல்லானா தான் வீட்டுக்கே போவா. அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுலேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருப்பா.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிராமமே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் அங்கே இருக்க ராட்சச மனிதர்கள்லாம் அந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க.
அவ
அவங்களோட ஊர் எல்லையை தாண்டி அந்த ராட்சச மனிதர்கள்லாம் உள்ள வந்துருவாங்க. இதனாலே அங்க இருக்க மக்கள் எல்லாருமே வெளியே போயிடுவாங்க.
அந்த
ஊரே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கும். அங்க இருக்க ராட்சச மனிதர்களை பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மனுஷங்களே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க இருக்க ராட்சச மனுஷங்களை அழிக்கிறதுக்காக இங்க ஒரு ஆர்மி கேம்ப் நடந்துட்டு இருக்கும்.
இங்க
அந்த பொண்ணு அங்க போயிட்டு ஜாயின் பண்ணுவா. இந்த பொண்ணு ட்ரைனிங் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட சூப்பராக பண்ணிட்டு இருப்பா.
வா
இதனாலே இவங்களுக்கு சாப்பிட எக்ஸ்ட்ரா ஃபுட்டெல்லாம் தருவாங்க. இந்த பொண்ணு நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
இந்த
இவ ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பா. யாராச்சும் பக்கத்து டீமால் தான் இவன் சாப்பாடு எடுத்துட்டாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா.
ஆ
அப்போதான் இந்த பொண்ணுக்கு ஒன்று ஞாபகம் வரும். காலைல பார்த்தீங்கன்னா வெளியாட்கள் வந்து இங்கே சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. உடனே இவ கோவப்பட்டு கத்துவா.
சரி
சரி, இதை நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சமைக்கிற ரூமுக்கு மேலே இருக்க காம்பவுண்ட்ல போய் நிற்குவா.
அ
அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருடனுங்க வந்திருப்பானுங்க. அங்கே இருக்க சாப்பாடு எல்லாத்தையுமே திருடி ஒரு வண்டியில எடுத்துட்டு போயிட்டு இருப்பானுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு வந்து குத்தும். உடனே அங்கே இருக்கவனுங்க எல்லாருமே பயந்து ஓட ஆரம்பிச்சிருவானுங்க.
உ
ஒருத்தனை மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க உருளைக்கிழங்கு பாக்ஸை மட்டும் எடுக்கலான்னு வருவான். இந்த பொண்ணு ஒரு அம்பு விட்ட உடனே வேகமாக ஓடி போயிடுவான். அவனும் அந்த பையன் ஓடும்போது ஏகப்பட்ட அம்பு அவன் காலுக்கிட்டே வந்து குத்தும்.
அந்த
ஆனால் அவன் மேலே இந்த பொண்ணு அம்பை விட மாட்டா. அந்த பையனை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுப்பான்.
அந்த
இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு எடுத்து அதில் இருக்க ரெக்கையை கடிப்பா. அதை விட்டதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு சடனாக டேர்ன் ஆகி அந்த பையன் சட்டையிலே போயிட்டு குத்தி குத்துன வேகத்து அங்கே இருக்க வண்டியில போயிட்டு சொருகிக்குவான்.
கும்
யாரோடா விட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். ஆனால் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த இடத்துல.
அதுக்கு.
அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா வில்லு அம்பி எடுத்துட்டு கெத்தா வந்துட்டு இருப்பான். இந்த பையன் ரொம்பவே பயந்து போயிடுவான்.